இந்த ஃபாதர் ஒருத்தர் வந்து ஒரு சேலஞ்ச் சேலஞ்ச் என்னன்னா மூணு மாதம் பைபிள் படிக்கணும், நீங்கள் கேட்குறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சேலஞ்ச். உங்களுக்கு என்ன இது இருந்தாலும் கேட்கணும். அது கேட்கும் பொழுது இந்த பைபிள் மூணு மாதம் நீங்கள் படித்து முடிக்கணும் பொழுது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற்றப்படும் சொல்லிட்டு, அப்படி என்னை முடிக்கலைன்னு சொன்னால் என்னை வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபாதர் வந்து ஒரு சேலஞ்ச் போட்டு வீடியோ போட்டிருந்தார். அப்போ ஒரு அம்மாவுக்கு வந்து கணவர் வந்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லை. கணவர் வந்து என்னன்னு சொன்னா, குழந்தை இது என்னது மல் என்ன சொல்கிறது, ஆண்மை கிடையாது, ஆண்மை கிடையாது. இப்போ இந்த அம்மாவுக்கு என்னன்னு சொன்னோன்னா, இந்த ஃபாதரை வந்து நான் சேலஞ்ச் பண்ணணும். ஏன்னா மூணு மாதம் நம்ம பைபிள் படித்தாலும் இவர் ஆண்மை மாறுமா? ஆண்மை இல்லாதவர் மாறுமா? மாறாது. இப்போ இந்த அம்மா சொன்னார், நான் இந்த ஃபாதரை வந்து சேலஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சார், அந்த இந்த அம்மா வந்து மூணு மாதம் பைபிள் படித்தாங்க. படித்து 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 கடைசியில் வரும் பொழுது இந்த அம்மாவுக்கு மனசு மாறுச்சு. என்ன மனசுன்னு சொன்னுமா, சிஸ்டர்ஸும் ஃபாதர்ஸும் கல்யாணம் செய்யாமல் வாழும் பொழுது என்னால் ஏன் வாழ முடியாது, நானும் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து அந்த தன்னுடைய இதை எல்லாத்தையும் மாற்றினாங்க. இப்போ அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபாதர் சொல்கிறாரு, இரண்டு வருஷம் கழிஞ்சு திரும்பி அதே குடும்பம் போய் அந்த ஃபாதரை பார்த்துருக்காங்க, குழந்தையோடு போய் பார்த்துருக்காங்க. இப்போ அந்த ஃபாதருக்கு யாருன்னே தெரியல. அப்போ கேட்டாராம், இது யாருன்னு சொல்லிட்டு. ஃபாதர் எங்களுடைய குழந்தை இது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொன்னார், எனக்கு யாருன்னே தெரில அப்படின்னு சொன்னார். இப்போ நான் முன்னாடி வந்து பார்த்துருக்கேன், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை வந்து பார்த்துருக்கேன், இப்படி இந்த பைபிள் மூ த்ரீ மந்த்ஸ் சேலஞ்ச் சொல்லிட்டு உங்கள்கிட்ட பேசியிருக்குன்னு சொல்லும்போது, ஆமாம் தெரியும் தெரியும்னு சொல்லி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, கடவுள் எங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். ஆண்மையே இல்லாத ஒருத்தருக்கு ஒரு பைபிள் வாசிச்சு இறை வார்த்தை குழந்தை கொடுக்க முடியும் என்றால் வாழ்வு கொடுக்க முடியும். இறை வார்த்தை என்ன செய்யும்? வாழ்வு தரும். இறையே சிலம்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இதோ உலகத்தில் உள்ள தவறான பொய்யான உரைகளை கேட்டு போதனைகளை கேட்டு வாழ்வதை விட இறை வார்த்தை கேட்டு வாழ்வடையுங்கள். ஆமீன்.